அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மிக சிறப்பான மாறுதல் முன்னேற்றத்திற்கும் வெற்றி வாய்ப்புக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் இருந்து விலகி லாபஸ்தானம் ஆகிய பதினோராம் இடத்தில் நுழைகிறாருங்க. எனவே லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை உறுதியாகவே சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நுழைவதால் பல்வேறு வகையில காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக அபரிவிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் விளையாட்டுத்துறை மற்றும் விவசாயத்துறை போன்றவற்றில் அபரிவிதமான வளர்ச்சியை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட அவர் தோஷமற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே குரு பகவான் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்திருந்த சூரியன் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் நுழைவதால் பல வகையில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை எளிய முறையில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை அஷ்டமஸ்தானத்தில் தோஷமற்றவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியன் அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் பாக்கியஸ்தானத்தில் நுழைவதால் பல வகையில அலைச்சல், சிரமம், நெருக்கடி, ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றில் நல்ல ஒரு மாறுதல் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக செயல்படக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது குருபார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ரெண்டு, நான்கு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதியக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே இல்லத்தில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை பிறக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவரை புரிந்து கொண்டு சிறப்பாக செயல்படுவதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், மன வருத்தம், வேதனை போன்றவை விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. நீங்கள் நினைத்த பல காரியங்களை இல்லத்தில் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். வீண் விரயங்கள் சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மிக பெரிய அளவிலான ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய திட்டங்களை இந்த வேளையில் செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஐந்தில் நுழைந்து விட்டார். வாக்கியத்தின்படி நான்கில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வக்ரகதியில் வலம் வருகிறாருங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் ராகுவின் இணைவு நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்களை உறுதியாகவே விளக்குவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் திட்டமிடுவதை காட்டிலும் நுணுக்கமாக எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது முழுமையாக கர்மஸ்தானத்தில் வலம் வருகிறார். எனவே உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே நீங்கி தெளிவான மனநிலையுடன் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த தருணத்தில் மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்பான மனநிலையுடன் சரியான முடிவெடுத்து சிறப்பான முறையில் செயல்படுவதோடு மட்டுமல்லாது மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே மோட்சக்காரகரான கேது இந்த வேளையில் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. சரியாக விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவான அமைப்பில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று முழுமையாக இந்த தருணத்தில் வலம் வருவதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் நல்ல வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூட போகிறது. வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது அலைந்து திரிந்து முடித்த பல பணிகளை இந்த தருணத்தில் அலைச்சல் இல்லாமல் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. கலைத்துறைக்கு உரித்தான போட்டிகளும் பொறாமைகளும் கடுமையாக இருந்தாலும் கூட மிக எளிதில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சுக்கிரனின் அமைப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சூரியன் முழுமையாக அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் பல்வேறு வகையான அலைச்சல்கள், ஆரோக்கிய தொல்லைகள் உள்பட பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். ராசியின் நீச்ச அதிபதியான சந்திரனை பொறுத்த வரைக்கும் அதிரடியாகவும் வளர்ச்சிக்கான நன்மைக்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிக எளிதில் பல காரிய வெற்றிகளை பல்வேறு இடங்களில் வலுப்படுத்தக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மேலும் ராசிக்கு சற்று சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறாருங்க. புதன் பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் நுழைவதால் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்களை முழுமையாக தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளை உணர்ச்சி வசப்படாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான முன்னேற்ற வாய்ப்பும் வளர்ச்சிக்கான மிக சிறப்பான சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் முற்றிலுமாக நீங்கி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக சந்திக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடும்.